அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களை, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டே இன் my விலாகோ இல்லை ரெசிபி வீடியோ கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, எல்லாருமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மந்த்லி சேல்ரி வாங்கின உடனே எப்படி தான் அது செலவாகுதோ, கொஞ்சம் கூட கையிலேயே நிற்க மாட்டேங்குதே, எவ்வளோ காசு வந்தாலும் செலவாகுது, என்ன தான் செலவு பண்ணுறோன்னே தெரியல அப்படின்ட்டு நம்மள பல பேருக்கு மனசில் ஓடிட்டே இருக்கோங்க. இதுக்கு காரணம் என்ன? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சேல்ரி வாங்கி ஒரு 10 15 நாள் 20 நாள் வரைக்கும் சூப்பராக போகுங்க. நினச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம், எல்லாம் ஜாலியாக போய்கிட்டு இருக்கோம். கடைசி அந்த 10 நாள் பார்த்திங்கன்னா நாக்கு தள்ளி போயிடுங்க. காசே சுத்தமாக இருக்கிறது கிடையாது. எப்படிடா செலவு பண்ணுறது அப்படின்ட்டு யோசித்த காலம் போயிட்டு ஒரு ரூபா கூட கையிலேயே இல்லையே, என்ன செலவு பண்ணுறது, என்ன வாங்குறது, என்ன சமைக்கிறது, என்ன சாப்பிட்றது அப்படின்ட்டு ஒரே வெஜனமாக இருக்கும். எல்லாருக்குமே இது இருக்கிறது தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம சரியாக திட்டம் போடாதது தான். நமக்கு மந்த்லி பட்ஜெட் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குங்க. காசு வருது, மந்த்லி பட்ஜெட் போட்டால் என்ன, போட்டு செலவு பண்ணால் என்ன, அப்படியே செலவு பண்ணால் என்ன, காசு அது செலவாக தானே போகுது, நம்ம வீட்டுக்கு தானே வாங்க போகிறோம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே அப்படியே செலவு பண்ணிகிட்ருப்போம். இல்லைங்க, நீங்கள் மந்த்லி பட்ஜெட் போட்டு ஒரு லிஸ்ட்டு எழுதி செலவு பண்ணுறதுக்கும் அதுக்கு அதுக்கு அப்படின்ட்டு ஒரு தொகை போட்டு செலவு பண்ணுறதுக்கும் அப்படியே நம்ம இஷ்டத்துக்கு இது வேணுமா அது வேணுமா அப்படின்ட்டு டெய்லியும் செலவு பண்ணுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. நீங்கள் வேணாலும் ஒரு வாட்டி இந்த மாதிரி மந்த்லி பட்ஜெட் போட்டு செலவு பண்ணி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே புரியுங்க என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நான் ஒரு 10,000 ரூபாய் எங்கள் ஹஸ்பண்டுடைய சேல்ரி இதுதான். இந்த சேல்ரி பார்த்திங்கன்னா பேசிக்காக வச்சு நான் வந்து இன்றைக்கி என்னென்ன பட்ஜெட் போடுறேன் அப்படின்ட்டு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேல்ரி வாங்கின உடனே நம்ம அது இதுன்னு செலவு பண்ணாமல் முதல்ல எடுத்து வைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த வீட்டு வாடகைக்கு தாங்க. வீடு அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்குமே முக்கியமான ஒன்றுங்க. இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு இடம் இருந்தாலே போதும், மேக்ஸிமம் நிறைய பிரச்சனையை வந்து இருக்காது. அது வந்து சில பேருக்கு ஓன் ஹவுஸாக இருக்கும், சில பேருக்கு வாடகை வீடாக இருக்கும். வாடகை வீடு, நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு தான். ஸோ நான் முதல்ல எடுத்து வைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த வாடகைக்கான காசு தான். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இருப்பாங்க. நாங்கள் ரெண்டே பேர் தான். அதுவும் இல்லாமல் எங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு குட்டியான எங்களுக்கு போதுமான வீட்டில் தாங்க இருக்கிறோம். அதனுடைய வாடகை அப்படின்னு பார்த்திங்கன்னா 1700 ரூபாய்.
வீட்டை வந்து எப்படி நம்ம சூஸ் பண்ணணும், வாடகை வீட்டை அப்படின்ட்டு நான் எனக்கு இந்த 6 வருஷத்தில் ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்ட்டா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் ஒரு வீடியோவாக போடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா சில பேர் வாடகை வீட்டில் இருப்போம், சில பேர் பார்த்திங்கன்னா ஓன் ஹவுஸில் இருப்பாங்க, ஆனால் இஎம்ஐ கட்டிட்டு இருப்பாங்க. அப்போது இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பாங்கள்ல, அவங்களுமே ஒரு தொகை அப்படின்ட்டு மாதம் பிறந்த உடனே எடுத்து வைக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப அசிங்கமாயிடும். இப்போல்லாம் இருக்கிற காலத்துக்கு நிறைய பிரச்சனையும் வருது இந்த இஎம்ஐயால். அதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 10,000 15,000 ரூபாய் சேலரி வாங்குறவங்களாம் இஎம்ஐயில் வீடு வாங்க மாட்டாங்க. ஒரு 20, 25, 35 இந்த மாதிரி சம்பளம் வாங்குறவங்க தான் இஎம்ஐயில் வீடு கட்டியிருப்பாங்க. அவங்களால தான் அது மேனேஜும் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இஎம்ஐ எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அந்த காசை ஒதுக்கி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு வீடு கிடைச்சாச்சு, அப்புறம் என்ன, சாப்பாடு, மளிகை சாமான் முதல்ல எடுத்து வச்சிடணுங்க. ஏன்னா நம்ம சாப்பாடு இல்லாமல் ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து இருக்க முடியாது. முதல்ல நம்ம சம்பாதிக்கிறதையே சாப்பிட்றதுக்காக தாங்க. ஹெல்த்தியாக இருந்தால் தான் நல்லது. முதல்ல அப்படின்னா நம்ம அதுக்கு மளிகை சாமானுக்கு காசு ஒதுக்கி வச்சிடணும். 2000 ரூபாய் நான் ஒதுக்கி வச்சுருக்கேங்க. இந்த 2000 ரூபாயில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மளிகை சாமான் வாங்கிப்போம். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃபிக்ஸ்டாக 2000 ரூபாய் தான் ஆகுமா அப்படின்னா கிடையாதுங்க. ஒரு ஒரு மாதத்தில் அந்த விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு பொருள் சில நேரத்தில் காலியாகாமல் அப்படியே இருக்கும். சில நேரத்தில் சில பொருள் வந்து டக்கு டக்குன்னு காலியாகிடும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா முன்ன பின்ன ஆகும். சில நேரத்தில் விலைவாசியின் காரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற புழங்குறத வச்சு நம்ம வந்து சில நேரத்தில் மாறுபடும்ல. அப்போது எனக்கு வந்து ஒரு 1400லேருந்து 800 அந்த மாதிரி கூட போகும். அதனால நான் ஒரு 2000 ரூபாய் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒதுக்கி இருக்கேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மளிகை சாமான்லாம் வாங்கியாச்சு. அடுத்து நம்ம என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு காய்கறி முக்கியம் இல்லை. காய்கறி வந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம மாதத்துக்கு வாங்கி வைக்க முடியாது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஊரில் இப்போ எல்லா ஊர்லேயும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சந்தை போடுறாங்க. சந்தையில் போயிட்டு வாங்கிக்கோங்க, பெஸ்ட்டு. மளிகை சாமான், காய்கறி இது ரெண்டுத்துலேயும் எப்படி நம்ம மிச்சம் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வாரத்துக்கு பார்த்திங்கன்னா சந்தையில் தான் போய் காய்கறி வாங்குவேன். அப்போது நான் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதுவும் அதே மாதிரி தாங்க, விலைவாசி சில நேரத்தில் ஏறும் இறங்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. தோராயமாக பார்த்திங்கன்னா சில நேரத்தில் 100 ரூபாய்க்கே பார்த்திங்கன்னா வாரம் முழுக்க யூஸ் பண்ணுற மாதிரி காய்கறி வந்துடும். சில நேரத்தில் 200 ரூபாய்க்கு வாங்கினாலும் பத்தாமல் இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நான் ஒரு வாரத்துக்கு 200 ரூபாய் அப்படின்ட்டு போடுறேன். அப்போ 4 × 200 அப்படின்னு பார்த்திங்கன்னா 800 ரூபாய் வருது. நான் 1000 ரூபாய் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா 200 ரூபாய். சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு அங்கே வந்து என்னது அது முறுக்கு அது இதுன்ட்டு விற்பாங்க, அது வாங்குவாங்க. நாங்கள் என்ன ஸ்நாக்ஸுக்குன்ட்டு வாங்கி போனால் ஃப்ரூட்ஸ் தாங்க. ஒரு 200 ரூபாய்க்கு ஃப்ரூட்ஸ் வாங்குவோம் மாதத்து ஃபுல்லாகவே. அந்த நேரத்தில் எது சீப்பாக கிடைக்குதோ அந்த ஃப்ரூட்ஸ் வந்து வாரத்தில் ஒரு 80 ரூபாய்க்கு, 50லேருந்து 80 ரூபாய் வரைக்கும் ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுப்போம். இல்லைன்னா 100 ரூபாய்க்கு வாங்கி வச்சுப்போம். அதே தான் நாங்கள் வாரத்துக்கு சாப்பிட்டுப்போம். அப்படின்னு மளிகை சாமான்லேயும் பார்த்திங்கன்னா இந்த நட்ஸு, டேட்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுண்டல்லாம் வாங்கி வச்சுப்போம். ஸோ எங்களுக்கு வந்து ஜங்க் ஃபுட்டு அப்படின்றது ஸ்நாக்ஸில் வராதுங்க. நீங்களும் பார்த்திங்கன்னா செலவு கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸு, நட்ஸு, டேட்ஸுன்னு வாங்கிக்கோங்க. செலவும் கம்மியாகும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கும் போக வேண்டிய வேலை இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாங்க வேண்டியது நான்வெஜ். நம்ம நான்வெஜ் கண்டிப்பாக வாங்குவோம்ல. அப்போ நான்வெஜ்ஜுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் நான்வெஜ் சாப்பிடுவோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 150 ரூபா. நாங்கள் சிக்கன் சாப்பிட மாட்டோம். சிக்கன் சாப்பிட்றதா இருந்தால் நம்மளுக்கு 100 ரூபாய்க்கு நிறைய வந்துடும். ஆனால் சிக்கன் சாப்பிட மாட்டோம். மீன் அப்படின்னும் போது எனக்கு 100 ரூபா 50 ரூபாயில் மத்தி மீன் தான் வாங்குவேன், அது சரியாக போயிடும். மட்டன் அப்படின்னும் போது 100லேருந்து 150 ரூபா அதுதான் வாங்குவேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பால் செலவு. பால் செலவு அப்படின்னும் போது நான் வந்து டீ, காஃபி, பால் குடிக்க மாட்டேன். ஹஸ்பண்ட் மட்டும்தான். அவருமே காலைல போயிட்டு நைட்டு வரதால் அவருக்கு டீ செலவு கிடையாது. ஆனால் நைட்டில் மட்டும் பால் குடிப்பார். அதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்துருவாங்க. எனக்கு அதனால அது செலவு இல்லை. உங்கள் வீட்டில் பால் வாங்குறீங்கன்னா அதுக்கான காசையும் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. சப்போஸ் நாளைக்கு எங்கள் மாமியார் பால் வேணாம், என்னால் வாங்கி கொடுக்க முடியலன்னு சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க. ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் ஒரு 100 பால் வாங்கினாலுமே எனக்கு அது போதுமானதாக தான் இருக்கும். அதனால் எனக்கு அவ்வளோ அது கஷ்டமாக இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாங்க வேண்டியது சாப்பாடு, அடிப்படை தேவைகள் அப்படின்ட்டு நம்ம சின்ன வயசில் இடம், என்னது உறை, 3 ஊன்னு சொல்லுவாங்க. உண்ண உணவு, உடை, அப்புறமேட்டு உறைவிடம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நாலாவதாக ஒன்று சேர்க்கணுன்னா இந்த மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது தாங்க. நம்ம மற்றதெல்லாம் கூட இல்லாமல் இருந்துருவோம். ஆனால் இந்த ஃபோன் பார்க்காம நம்மளால் இருக்கவே முடியாதுங்க. மனுஷ பயபுல நாலாவதாக ஒரு அடிப்படை தேவையை உண்டாக்கியிருக்காங்க அப்படின்னா அது இந்த மொபைல் தான். அதில் மட்டும் நம்ம யாருமே சாக்ரிஃபைஸ் பண்ணவே முடியாதுங்க. ஸோ நான் என் ஹஸ்பண்ட் 2 பேருக்குமே 350 ரூபா 350 ரூபான்னா 700 ரூபா ஆகுது ஒரு மாதத்துக்கு. அதையுமே நம்ம எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா ஏதோ ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆயிடுதுங்க ஒரு நாள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு லேட் ஆனாலுமே. ஸோ அதையும் நான் ஒதுக்கி வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிவி. டிவி பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்புறம் தான் நான் யோசித்தேன், 2 பேருக்குமே பார்த்திங்கன்னா ஃபோன் செலவுக்கு 700 ரூபாய் போகுது, அப்புறமேட்டு டிவிக்கு ஒரு 200 ரூபான்னா அதுவே 1000 ரூபாய் போயிடுதே, அப்போ நம்ம என்ன பண்ணுறது, இதில் நம்மளுக்கு வேஸ்ட்டாக செலவாகுது அப்படின்னு யோசித்தேன். நான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்திங்கன்னா கடை பார்த்துட்ருக்கேன். நைட்டுக்கு மட்டும்தான் உள்ளே வருது. அப்போது டிவி வந்து நைட்டில் மட்டும்தான் ஓடுது. ஸோ அது வேஸ்ட் ஆஃப் செலவு. நம்மக்கிட்ட தான் ஃபோன் இருக்குல்ல, அதுவே போதும். அதுவுமே இப்போ 350 ரூபாய் வரைக்கும் போயிடுச்சுங்க. ஸோ நம்ம டிவியை கட் பண்ணிடலான்ட்டு நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி டிவியை கட் பண்ணிட்டேங்க. இப்போ எங்களுக்கு டிவிக்கு ரீசார்ஜ் கிடையில. சப்போஸ் வந்து நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக டிவிக்கு பில் போட்டே ஆகணும். ஆனால் நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம குடும்பத்துக்கு எது தேவை தேவையில்லைன்ட்டு நம்ம பிரித்து யோசித்து பண்ணணுன்னாலே நம்மளுக்கு காசு மிச்சமாகும். பட்ஜெட் போட்டு பண்ணும்போது நம்மளுக்கு எது எது கம்மி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவும் கிடைக்குங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து மளிகை சாமானுக்குன்ட்டு 2000 ரூபாய் ஒதுக்குனல்ல, அதில் வந்து நான் அரிசியை வந்து சேர்க்கலைங்க. இப்போ நான் தனியாக அரிசி மூட்டைக்குன்ட்டு போடுறேன். அரிசி மூட்டைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ரோஸ் வந்து 1300 ரூபாங்க ஒரு மூட்டை, 25 கிலோ, அது வாங்கி வச்சுப்பேன். நாங்கள் 2 பேர் அப்படின்றதால எங்களுக்கு வந்து ஒரு 3.5 மாதம் பக்கம் ஒரு மூட்டை வருங்க. இப்போ சப்போஸ் நான் இந்த மாதம் வாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதம் வாங்க மாட்டேன், அதுக்கு அடுத்த மாதமும் வாங்க மாட்டேன், அதுக்கடுத்த மாதத்தில் பாதி மாதம் வரைக்கும் எனக்கு வரும், அப்புறம் பாதி தான் எனக்கு வராது. அப்போ நான் 3வது மாதம் 4வது மாதம் ஸ்டார்டிங்லேயே காசு எடுத்து வச்சுருவேன். நடுவில் 2 மாதம் வந்து நான் காசு எடுத்து வைக்க மாட்டேன். 4வது மாதம் 1300 ரூபாய் எடுத்து வச்சுருவேன். ஆனால் 15 நாள் முடிஞ்ச பின்னாடி தான் அந்த அரிசி மொத்தமும் தீர்ந்த பின்னாடி தான் நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லுவேன். இந்த மாதிரி பண்ணுவேங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து மாறுபடும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து 3.5 மாதம் வரும். அப்போது நம்ம இப்போது டோட்டலாக போட்டுடலாமா? நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரிங்க, 10,000 ரூபாவாக இருந்தாலும் அதுக்கு கம்மியாக இருந்தாலும் இல்லை அதுக்கு அதிகமாக இருந்தாலும் 1,00,000 ரூபாய் உங்கள் சம்பளமாக இருந்தாலும் பேசிக்காக நீங்கள் போட வேண்டியது இந்த 6 பாயிண்ட்டுங்க. ஃபஸ்ட்டு வீட்டு வாடகை இல்லைன்னா இஎம்ஐ, அடுத்து மளிகை சாமான், அடுத்து காய்கறி செலவு, நான்வெஜ் செலவு, பால் செலவு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த மொபைலுக்கு, டிவிக்கு, அப்புறமேட்டு அரிசிக்கு, இதெல்லாம் போக உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஸ்நாக்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் செலவாகும். அதுலேயும் பார்த்திங்கன்னா நீங்கள் யோசித்து பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா அதுலேயும் செலவு குறைக்கலாங்க. நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன், பாருங்கள்.
ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணாலே நம்மளுக்கு பாதி காசு மிச்சம் பண்ணிடலாம். இப்போ டோட்டலாக அந்த ஆறுத்துக்கும் தேவையான காசெல்லாம் போட்டு நம்ம டோட்டல் பண்ணிடலாங்க. நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக செலவாகும். இதுதான் ஃபிக்ஸ்டு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. இப்போ எனக்குமே பார்த்திங்கன்னா இதுதான் ஃபிக்ஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு டைம்லேயும் நம்மளுக்கு மாறுபடும். ஒரு 300 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு ஒவ்வொரு மாதமும் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். ஆனால் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து எங்கே அடிப்படுது, நம்மளுடைய கஷ்டப்பட்டு வாங்கின காசு, சம்பாதிச்ச காசு எங்கே வீணாக போகுது, எங்கே ஒர்த்ஃபுல்லாக போகுது, யூஸ்ஃபுல்லாக போகுது அப்படின்ட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கே ஒரு கணக்கு புரியுங்க. அதனால பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு பிரித்து செலவு பண்ணி பழகுங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்திங்கன்னா எப்படி இதை பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் நானுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருந்தேன். ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஏடிஎம்லேருந்து காசு வாங்கிட்டு வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வருவாங்க, மொத்தமாகவும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அது அது அப்பப்போ தேவைன்ற போது வாங்கிட்டு வந்து செலவு பண்ணிகிட்டே இருப்போம். அதனால பார்த்திங்கன்னா நம்ம கையிலையும் காசு இருந்த மாதிரி இருக்காது, எங்கே போகுதுன்னும் தெரியாது. சில நேரத்தில் ஏடிஎம்மில் 0 பேலன்ஸ் காட்டும், அந்த மாதிரி ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா ஆறுத்துக்குமே டோட்டல் போட்டாச்சுங்க. 7200 ரூபாய் நம்மளுக்கு டோட்டல் வருது. ஓகேங்களா? உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி இது டிஃபர் ஆகுங்க. ஆனால் கணக்கு போட்டு வாழுறது நல்லது. இப்போ நம்ம வந்து 10,000 ரூபாய் சேலரி போட்டுக்கோம்ல, அதுலேருந்து 7200 நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா 2800 ரூபாய் நம்மளுக்கு வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 7200 அப்படின்றது நம்ம கண்டிப்பாக செலவு பண்ண வேண்டிய விஷயம். அதில் வந்து நம்ம அறிவுக்கேற்ற மாதிரி, நம்மளுடைய அனுபவத்துக்கேற்ற மாதிரி நம்ம அதில் வந்து மிச்சம் பண்ணலாமே தவிர எதையுமே மாற்ற முடியாதுன்னா. ஆனால் அதில் வந்து ஒரு 100 200 நம்மளால் கம்மி பண்ண முடியும் நம்மளுக்கு சாமர்த்தியம் இருந்தால். அதை தாண்டி நம்ம இந்த 2800 ரூபாய் இருக்குல்ல, இது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான காசு. ஏன்னா அதுதான் நமக்கே நமக்காக இருக்கிற காசு இந்த 2800 ரூபாய் தான். இந்த 2800 நீங்கள் எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றுறீங்க அப்படின்றது தாங்க முக்கியம். 10,000 ரூபாய் இந்த சேலரியில் 7200 ரூபாய் நான் போட்டிருக்கேன்ல, இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக 1லேருந்து 3 பேர் 4 பேர் அளவுக்கு குடும்பம் நடத்தலாங்க. இப்போ 2 பேர் எங்களுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 2 மாதம் பக்கம் வந்து இந்த மளிகை சாமான்லாம் சில நேரத்தில் வந்துருங்க. 1.5 மாதத்தையே தாண்டிடும் சில நேரத்தில். நான் எக்ஸ்ட்ராவாக வாங்கி வச்சுப்பேன்.
அந்த மாதிரி தான். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ 2800 ரூபாய் இருக்குல்ல, அது நமக்கே உண்டான காசு. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 2800ல் என்ன தான் நம்ம எல்லாத்துக்கும் பிரித்து பிரித்து காசு வச்சிட்டாலுமே சரி, ஒரு காசுன்ட்டு நம்ம கையில் இருக்கணுங்க. மந்த்து ஃபுல்லாக நம்மளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், திடீர்னு ஊருக்கு போக வேண்டியதாக வரும், திடீர்னு ஏதாவது ஃபங்க்ஷன் வரும். அதுக்கெல்லாம் நமக்கு போக வரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம கையில் அந்த 2800 ரூபாய் இருக்குல்ல, அதில் ஒரு 800 ரூபாய் எடுத்து வச்சுருங்க, இல்லைன்னா 1000 ரூபாய் எடுத்து வச்சுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் எமர்ஜென்சி செலவுக்கு அப்படின்ட்டு எடுத்து வச்சுறேன். இப்போ பெட்ரோல் போடணும், வீட்டுக்கு ஏதாச்சும் திடீர்னு ஏதாச்சும் கெஸ்ட்டு வருவாங்க, அவங்களுக்காக ஏதாச்சும் ஊருக்கு போகணும், இல்லை உடம்பு சரியில்லாத போகும், அதுக்காக ஒரு 1000 ரூபாய் நம்ம கையில் எப்போவுமே இருக்கணுங்க. 1000 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி 1800 ரூபாய் இருக்குது. இதுதாங்க நீங்கள் சேவ் பண்ண வேண்டிய காசு. அந்த 1800 ரூபாயில் நீங்கள் குழு அது சேர்ந்து லோன் போடலாம், பேங்க்கில் லோன் போடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வந்து இஎம்ஐயில் வாங்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நகை சீட்டு போடலாம். இந்த மாதிரி நிறைய சீட்டு கட்டலாம். இந்த மாதிரி பண்ணலாங்க. இந்த 1800 ரூபாய் உங்களுக்கே உங்களுக்கானது. எமர்ஜென்சி செலவுக்குன்ட்டு நம்ம 1000 ரூபாய் எடுத்து வச்சோம்ல, சில நேரத்தில் அந்த 1000 ரூபாவுமே செலவாயிடும். சில நேரத்தில் 500 ரூபாய் மட்டும் செலவு பண்ணிவிட்டு 500 ரூபாய் மிச்சம் இருக்குங்க, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம மற்றதெல்லாம் நம்ம தான் வாங்கி வச்சுட்டோம்ல, நம்மளுக்கு சில நேரத்தில் எமர்ஜென்சி எங்கேயாவது போக வேண்டியதாக இருக்கும். சில நேரத்தில் அப்படியே அந்த காசு, ஆனால் கண்டிப்பாக 500 ரூபாய் வரைக்கும் செலவாயிடுங்க. அது என்ன செலவு எது செலவுன்னு நம்மளுக்கு தெரியாது, ஆனால் செலவாயிடும். இப்போ சப்போஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி மூட்டை வந்து இந்த மாதம் வாங்கினேன், அதனால எனக்கு 2800 ரூபாய் மீதி இருக்குது. சப்போஸ் நான் அடுத்த ஒரு 2 மாதம் எனக்கு அரிசி மூட்டை வாங்க வேண்டிய வேலை இருக்காதுல்ல, அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 1300 2800 கூட மிக்ஸ் பண்ணால் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு 4100 வருது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம ஸ்நாக்ஸு ஃபுட்டு எல்லாமே எடுத்து கொடுத்து அனுப்பிச்சாலுமே பார்த்திங்கன்னா அவங்க பெட்ரோலுக்கு எடுக்கிறதுக்காக காசு வேணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கூட சும்மா டீ கடைக்கு போவாங்க, டீ குடிப்பாங்க, ஒரு சமோசா சாப்பிடுவாங்க, போண்டா சாப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட கையில் காசு இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால் அவங்களுமே பார்த்திங்கன்னா நம்ம சில நேரத்தில் ஒரு 500 ரூபாய் அவங்கக்கிட்ட கொடுத்துடணுங்க. ஏன் அந்த 500 ரூபாயில் என்ன செலவு பண்ணீங்க ஏது செலவு பண்ணீங்கன்னு நம்ம கேட்கக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, அதனால் அந்த 500 ரூபாய் கொடுத்துடணும். என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவார்னா டெய்லியும் ஒரு 20 ரூபா 30 ரூபா அப்படின்ட்டு வாங்கிட்டு போயிடுவாருங்க. அது என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு நான் கேட்க மாட்டேன். அவங்க சம்பாதிக்கிறாங்க, ஒரு 20 ரூபா கூட அவங்களால சுதந்திரமாக செலவு பண்ணலன்னா ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வெறுப்பு வந்துடும். அதனால் அப்படி பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கொடுத்துடணும். அதே மாதிரி ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சம்பாதிச்சாலும் சரி சம்பாதிக்கலைனாலும் சரி, ஹஸ்பண்ட் அவங்க சம்பாத்தியத்துலேருந்து ஒய்ஃபுக்கு அவங்க சேலரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணுங்க. அப்போ தான் அவங்க கையிலையும் ஒரு காசு இருக்கும்போது அவங்க அவங்களுக்காக ஒரு பொருள் வாங்குவாங்க, ஆன்லைனில் ஷாப் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் போவாங்க, அம்மா வீட்டுக்கு போவாங்க. அப்போது அவங்களுக்குன்னு ஒரு காசு இருந்தால் அவங்க ஏதாச்சும் வாங்குவாங்கல்ல. அதனால் என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இந்த 4100 ரூபாய் அந்த அரிசி மூட்டை வாங்காத நேரத்தில், மற்ற ஏதாச்சும் செலவு வராத நேரத்தில் கொஞ்சம் காசு இருக்கும்ல, அப்போ எனக்கு வந்து கண்டிப்பாக 1000 ரூபாய் கொடுத்துடுவாருங்க. ஒரு வேளை இந்த மாதிரி நிறைய எல்லா காசும் செலவாயிடுச்சு, கெஸ்ட்டு வந்துட்டாங்க, எங்கேயாவது போகிறோம் அப்படின்னும் போது நானும் கேட்க மாட்டேன், அவருமே கொடுக்க மாட்டார். ஆனால் எதுவும் செலவும் இல்லை, ஆனால் காசு இருக்குது அப்படின்னும் போது அவரே எனக்கு 1000 ரூபாய் எடுத்து கொடுத்துடுவாருங்க. அதை வந்து நான் பார்த்திங்கன்னா எனக்கானது செலவு போக மீதி காசு எப்போவாது ஹஸ்பண்டுக்கு நெருக்கடியான நேரம் இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் அந்த மாதிரி சேர்த்து வாங்கிப்பேன். நம்மளுமே வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஆனால் நம்ம கையில் நம்ம காசு இருக்குது அப்படின்னும் போதும் அந்த ஒரு சுதந்திரம் நல்லா இருக்குங்க, கொடுத்து பழகுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த 1500 ரூபாய் அந்த 4100 ரூபாயில் போச்சுன்னா மீதி பார்த்திங்களா உங்களுக்கு 2600 ரூபாய் இருக்குங்க. 4100 ரூபாயில் 1500 ரூபாய் போச்சுன்னா 2600 ரூபாய் இருக்கும். அந்த 2600 தான் நம்ம சேமிக்க வேண்டிய காசு. ஏற்கனவே ஹஸ்பண்ட் கிட்ட 500 ரூபாய், என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக செலவு பண்ண போகிறதில்ல, அதுலேயுமே நம்ம சேர்த்து தனியாக தான் வைக்க போகிறோம். அதை தாண்டி கன்ஃபார்மாக ஒரு சேமிக்க வேண்டிய காசுனால் அது 2600 ரூபாய். அதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இது வரைக்குமே நாங்கள் சேவிங்ஸ், நகை சீட்டு போடுறது, சீட்டு போடுறது, லோன் போடுற, சீட்டு போடுறது அப்படின்ட்டு எதுவுமே பண்ணலைங்க. சேவிங்ஸ் அப்படின்ட்டு எதுவுமே பண்ணலை. நாங்கள் கொஞ்சம் வந்து பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கோம். ப்ளஸ் என்னுடைய நகையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக நகையெல்லாம் அடமானம் வச்சோங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கடன் இருக்குது. அதுக்காக பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட கையில் காசு சேரும்போதும் 2000 ரூபாய் 5000 ரூபாய் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு நாங்கள் கட்டிட்டு கழிச்சிட்டு வந்துடுவோங்க. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. எல்லா மாதமும் அப்படி கொடுக்க முடியறதில்ல. சில மாதத்தில் பார்த்திங்கன்னா போன மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு ரம்ஜான் வந்தது, அந்த செலவு போயிடுச்சு. திடீர்னு ஏதாச்சும் வாங்க வேண்டியதாக இருக்கும், அதுக்கு போகும். ஊருக்கு போவோம், அதுக்கு போகும். அப்புறமேட்டு வந்து ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வரும், அவங்களுக்கு சீர் வைக்கணும், இந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா நம்ம நகைக்கும் லோனுக்கும் பார்த்திங்கன்னா காசு கட்டிகிட்டே இருப்போம். அந்த காசு செலவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கட்டிடுவோங்க. இது வரைக்கும் எங்களுக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. சேவிங்ஸ் அப்படின்றது நகை கூட தானே. முதல்ல அந்த நகையை நம்ம மூட்டி வச்சுக்கிட்டாலே நம்மக்கிட்ட அந்த சேவிங்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல நாங்கள் நகையை மூட்டிக்கணுங்க, அப்புறம் தான் நாங்கள் சேவிங்ஸே ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி தான் எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு நம்ம இப்படி ஃபாலோ பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. 10,000 ரூபாய் சேல்ரியாக இருந்தாலும் சரி, 1,00,000 ரூபாய் சேல்ரியாக இருந்தாலும் சரிங்க, கணக்கு போட்டு நம்ம அதில் வாழும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரூபா கூட மிச்சம் பண்ண முடியுங்க. 10,000 ரூபாயில் கூட நாங்கள் 2000 ரூபாய் மிச்சம் பண்ணுறோம். எங்களை மாதிரியே 2 பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் எப்படி தான் குடும்பம் நடத்துகிறீங்களோ அப்படின்ட்டு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. முதல்ல நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு வாழ பழகுங்க. அப்போ தான் நம்மளுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.